அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அடுத்தடுத்து தவெகவில் இணையவுள்ள OPS TTV தினகரன். செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் காலையில் இணைந்தார். மாலையில் அவருக்கு நல்ல பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்ட உடனேயே அவருக்கு தவெகவின் தலைமை நிர்வாகக் குழு ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு மற்றும் கொங்கு மண்டலத்தினுடைய கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்களினுடைய அமைப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்பு இன்று மாலை அவர் அண்ணா, எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்றவர்களினுடைய சமாதிகளுக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அப்பொழுது அங்கு ஏராளமான தவெக தொண்டர்கள் கூடியிருந்து செங்கோட்டையனுக்கும் விஜய் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்டமைப்புகளை உறுதி செய்வார், அனைத்து பொறுப்புகளையும் அவர்தான் கவனித்துக் கொள்வார். மேலும் எந்த விதமான பதில் அளிப்பதாக இருந்தாலும் அது விஜயிடமேதான் அவர் நேரடியாக பதிலளிப்பார் போன்ற முக்கிய அதிகாரங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்த உடனேயே தமிழக வெற்றிக் கழகத்தின் பலம் உயர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்குத்தான் இது லாபமே தவிர செங்கோட்டையனுக்கு லாபம் இல்லை என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். திமுக, பாஜக போன்ற பெரிய கட்சிகள் செங்கோட்டையனை அழைத்தும் கூட அவர் அந்த இருவரும் கட்சிகளுக்கு செல்லவில்லை. காரணம், அவர் கொண்டிருந்த அரசியல் கருத்து வேறுபாட்டின் காரணமாகத்தான் அவர் அங்கு செல்லவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த உடனேயே அமமுக மற்றும் ops போன்றவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வருவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. ttv தினகரன் அவர்கள் அமமுக என்ற கட்சியை உருவாக்கி அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். NDA கூட்டணியில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பயணித்த அவர் தற்பொழுது வெளியேறிவிட்டார். மீண்டும் அவரை NDA கூட்டணிக்கு பாஜக தொடர்ந்து அவருக்கு அழைப்பு விடுத்து வருகிறது. அதே சமயத்தில் அவர் NDA கூட்டணிக்கு வருவதாக இதுவரையிலும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவரது முதல் சாய்ஸாக இருப்பது தமிழக வெற்றிக் கழகம்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று ops ops அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவை தொடங்கி தொடர்ந்து நடத்தி வந்தார். தற்பொழுது அந்த குழு ஒரு கழகமாக மாற்றப்பட உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. காரணம், குழுவாக இருந்தால் கூட்டணி அமைப்பதில் மிகப்பெரிய சிக்கல்கள் எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் குழுவாக இருந்தால் கட்சியாக அங்கீகரிக்க முடியாது, பொது சின்னத்தை பெற முடியாது என்ற சிக்கல்கள் இருப்பதனால் மிக விரைவில் அந்த குழுவை கட்சியாக மாற்ற அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரையிலும் ops அணி எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்துள்ளது. அதற்குள்ளாக நீங்கள் எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் எங்களை இணைக்கவில்லை என்றால் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு அது கழகமாக உருவெடுக்கும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக அது மாற்றப்படும் என ops அணி தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த அணியினுடைய தளபதியாக செயல்பட்டு வரக்கூடிய வைத்தியலிங்கமும் அதைத்தான் கூறி வருகிறார். நாங்கள் ஏற்கனவே அதிமுகவில் எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு எந்த விதமான பதவியும் வேண்டாம், எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதாவால் கட்டி காக்கப்பட்ட இயக்கம் அழிந்துவிடக்கூடாது என்ற மனநிலையில் தொடர்ந்து கேட்டு வருகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து வருகிறார். போனது போகட்டும், இனிமேலாவது சுதாரித்து கொண்டு நாங்கள் கேட்பதை அவர்கள் வழங்க வேண்டும். எங்களை வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்குள்ளாக கட்சியில் இணைக்கவில்லை என்றால் எங்களது அடுத்த கட்ட நடவடிக்கையை அவர்கள் காண வேண்டி இருக்கும் என கூறியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக இவர்களை கட்சியில் இணைக்க மாட்டார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இவர்களை கட்சியில் இணைக்கவில்லை என்றால் ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அவர் வேறு கட்சியில் இணைவது. அப்படி இல்லை என்றால் அவரது அமைப்பை ஒரு கட்சியாக மாற்றுவது. அவ்வாறு கட்சியாக மாற்றினால் அவரும் விஜயோடு தான் கூட்டணிக்கு வருவார். பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என்று கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடிக்கு எதிராக கட்சியை தொடங்கி மீண்டும் அவர்களோடு கூட்டணிக்கு சென்றால் அவரது ஆதரவாளர்களே அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே விஜய் அவர்களின் கரம் மேலும் வலுப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.